ஒரு சிறிய அழகான ஊரில் ஒருவர் இருந்தார். அவரிடம் நிறைய பணமும் சொத்துக்களும் இருந்தன. அவருக்கு நான்கு மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் அவருடைய நான்கு மகன்களையும் அழைத்து ஒவ்வொருவருக்கும் நூறு ரூபாயும் ஒரு அறையையும் கொடுத்தார். இந்த அறையை இந்த பணத்தைக் கொண்டு நிரப்புங்கள். யார் புத்திசாலித்தனமாக நிரப்புகிறார்களோ அவருக்குத்தான் எனது பொறுப்புகள் என்றார். முதலாவது மகன் உற்சாகமாக பொம்மைகள், கார்கள், கட்டிடம் கட்டும் செட்கள், பப்படுகள் என நிறைய விளையாட்டுப் பொருட்களை அறையில் நிரப்புகிறான். இரண்டாவது மகன் நூல்கள், கையேடுகள், அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் என தனது அறையை அறிவால் நிரப்புகிறான். மூன்றாவது மகன் தனது அறையை சாப்பாட்டுப் பொருட்களால் நிரப்பினான். நான்காவது மகன் ஒன்றும் வைத்துக் கொள்ளவில்லை. ஒரு சாம்பிராணி மட்டுமே. ஆனால் அந்த புகை முழு அறையையும் நிரப்பியது. இதற்கு செலவு என்னவென்று பார்த்தால் வெறும் ஒரு ரூபாய் மட்டுமே ஆனது. தந்தை ஒவ்வொரு அறைக்கும் சென்று மகன்களின் முயற்சிகளை பார்வையிடுகிறார். முதல் மகன் விளையாட்டுத்தனமாக காசை செலவழித்தான். இரண்டாம் மகன் மிக நல்ல எண்ணம், அறை அறிவால் நிரம்புதே. மூன்றாவது மகன் பொறிமூட்டையை வாங்கி அறை முழுவதும் நிரப்பி கொஞ்சம் காசை மீதப்படுத்தினான். தந்தை ஆச்சரியத்துடன் நான்காவது மகன் அறையை பார்த்து சொன்னார், வாவ், இது என்ன அழகு! புகை அறை முழுவதும் நிரப்பிருக்கே. பின்பு சிறிது நேரம் கழித்து அந்த செல்வந்தர் தன் நான்கு மகன்களிடம் சொன்னார், இந்த பையன்தான் உண்மையிலேயே புத்திசாலி, சிறிய செலவில் பெரிய பயன். என் தொழிலையும் பொறுப்புகளையும் இவரிடம்தான் ஒப்படைக்கிறேன் என்றார். மோரல் ஆஃப் the story: சிறிய முயற்சியால் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம்.